அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிஃபன் ஐட்டம். இதில் வந்து இட்லி மாவு, தோசை, அரிசி, உளுந்தெல்லாம் எதுவுமே கிடையாது. இது ஒரு மஞ்சள் தோசை, கோதுமை மாவில் பண்ணுறது. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து தோசை மாதிரி இல்லாமல் நீங்கள் ஃபுல்லாக ஆம்லேட் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப சத்தாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப பஞ்சு போல் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது காலையிலையும் சாப்பிட்லாம், நைட்டுக்கும் சாப்பிட்லாம், எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன், ஒரு 3 முட்டை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எத்தனை முட்டை வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து 2 பேருக்கு இருந்தாலும் 3 முட்டை போட்டிருக்கேன். இது வந்து 1 இன்ச்சு இஞ்சி, 4 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம் போட்டு அதை அரைச்சி கொர கொரான்னு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, ஒரே ஒரு பச்சை மிளகா அது கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த 3 முட்டையை உடச்சி இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்துக்கோங்க. அந்த மாதிரி விக்ஸு வச்சு நல்லா நுரைக்கிற அளவுக்கு நீங்கள் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலக்கிறது தான் கொஞ்சம் நேரம் ஆகும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட வந்து அந்த மேஷர் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் நல்லா நுரைக்கிற அளவுக்கு கலந்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, இஞ்சி, பச்சை மிளகாய், சீரகம், சோம்பு, அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதோடைய வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்து இதையே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எங்கேயுமே இது கொஞ்சம் கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விக்ஸ்லேயே கலந்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம மாவு ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கடலை மாவு, கோதுமை மாவு, உப்பு எல்லாத்தையும் இப்போ சேர்க்க போகிறோம். முதல்ல வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்தாச்சு. இப்போ வந்து அரை கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அப்புறம் நம்ம வேணுங்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு இதை கரைக்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். இந்த மாவு வந்து கட்டி பிடிக்காமல் இதை கரைச்சிக்கோங்க. இதை இந்த தண்ணி ஊற்றி நீங்கள் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு கட்டி கூட இல்லாமல் நல்லா அதுவாகவே நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க.
மேலே வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய் வேணாம்லாம் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், கடல் எண்ணெய், ரிஃபைண்ட் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. எல்லா சேர்த்தாலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாஃப்டாக வரத்துக்கு தான் எண்ணெய் சேர்க்கறது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அளவில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ரொம்ப கட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு சுத்த வராது. இந்த மாதிரி மீடியமாக இருக்கிற மாதிரி தான் தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கோங்க. இப்போ தவாவை நல்லா சூடாக்கிக்கோங்க. இதில் வந்து ஒரு ஒரு கரண்டி போட்டு நீங்கள் இதை நல்லா சுற்றி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 4-5 தோசை சுட்டு எடுத்துட்டேன். மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் அல்லது நெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. அப்படியே எப்படி சொல்கிறது, அந்த முட்டை ஆம்லேட் இருக்குல்ல, அதே மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்கும். யாருமே சொல்ல மாட்டாங்க இதில் கோதுமை மாவு கலந்துருக்குன்னு. அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு கடலை மாவில் ஒரு 9 தோசை வரைக்கும் வந்துச்சு. அது இப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி 10 தோசையாக கூட போட்டிருக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக தான் போட்டிருக்கேன். இப்போ திருப்புறேன் பாருங்கள், அருமையாக இருக்கும். திருப்பும்போது பாருங்கள், நம்ம ஆம்லேட் திருப்பின மாதிரியே இருக்குது பாருங்கள். இதே மாதிரி இருக்கும். ஆம்லேட் டேஸ்ட்லேயே தான் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா தோசையும் நான் போட்டாச்சு. இதுக்கு வந்து எல்லா சட்னியும் நல்லாயிருக்கும். கார சட்னி, தேங்காய் சட்னி, பொட்டுக்கடலை சட்னி. நான் வந்து இன்றைக்கி புதினா சட்னி தான் வச்சுருக்கேன். அதுவும் தாளிக்காமல். எனக்கு சட்னியெல்லாம் தாளிக்காமல் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் தாளிக்காத சட்னி வச்சுருந்தேன். இந்த தோசைக்கும் அந்த சட்னிக்கும் ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் ஐக்கானை அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அந்த பிச்சை காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நம்ம நார்மல் தோசை கூட இவ்வளோ சாஃப்டாக இருக்காது சரிங்களா? இதில் ஒரு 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 பொட்டு இட்லி மாவு, தோசை மாவு எதுவுமே கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு ஃப்ரெண்ட்ஸ்.